லட்சம் லட்சம்
லட்சம் கணக்கில் இருபத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்கிறேன். நான் கூட இருபத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறேன், இருபத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்கிறேன்.
சரி, அப்படியே வாங்கட்டுங்க.
உன்னை நம்பிதான் அவர் கொடுத்துக்கிறார் அவ்வளவு பணம்.
சரி ஐயா,
மற்ற நடிகருக்கு பாத்தீங்கன்னா நீ மொத்தமா வாங்கி வச்சுக்கிற.
ஐநூறு ரூபாய் ஐயர்.
ஐநூறு ஐநூறு ரூபாய் ஐயருக்கு கொடுக்கணும்னு ஐநூறு ஐநூறு ரூபாய்க்கே நீ இவ்வளவு சிரிக்கி சிரிக்கிறியே, இருபத்தஞ்சு லட்சத்துக்கு என்ன பண்ணுவ?
அது என்ன ஆகுமோ, என்ன நடக்குமோ?
பாவி. ஐயோ ஏ ஆ ஆ
உங்களை மாதிரி தான் கிடையாது. வாங்கி வீடு கட்டுறீங்கோ, நான் அப்படி கிடையாது. ஒரு லட்சத்தை வாங்கி ராஜபாளையம் போய் டாபர் மேன் நாய் வாங்கி வந்து வீட்டை கட்டி போட்டு
டாப்பரு நீ ஒரு டாப்பரு, அது ஒரு டாப்பரு.
நாய் எதுக்கு வாங்கி கட்டி போட்டுக்கிறேன்?
எதுக்குப்பா
ஒரு வேளை நான் கம்பெனிக்கு வர மாட்டேன்னு சொன்னேன்னா எல்லாம் கும்பல் சேர்ந்து
சொன்ன
ஆமா வருவேண்டா.
வருவா,
பைக் எடுத்துக்கின்னு என் வீட்டுக்கு வருவீங்க.
கண்டிப்பா வருவா.
நீங்க கொடுத்த பணத்துல நாய் வாங்கி கட்டி போட்டுக்கிறேன் பார்.
ஆமா
அப்போ ஓனர் வர சொல்ல அந்த நாயை அவுத்து விடுவேன். பணம் கொடுன.
டேய், திருமணம் நடக்க வேண்டும், ஐயரு வேணுமே இப்ப எனக்கு.
நான்
கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர்.
ஆமாடா
அந்தணர்கள் வேதம் போது அழகாக திருமணம் நடக்கணும்.
ஆமாடா, ஐயரு வேணுமே.
ஐயர் இல்லாத கல்யாணம் பண்ண முடியாது.
ஏண்டா
இப்ப எங்க போய் ஐயரு தேடுறது?
தப்பா நினைக்கல.
சொல்லு,
எங்க போய் ஐயரு தேடுவேன் நானு?
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
உனக்கு தெரியுமா?
எனது
உனக்கு தெரியுமா ஐயர் மந்திரம் எப்படிப்பா?
என்னது எப்படியா?
எப்படா?
ஐயர் மந்திரம் எப்படி தெரியும்?
எங்க அப்பா செத்துட்ட பிறகு எங்க அம்மா பத்து வருஷமா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சு, எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
ஐயர் வீட்டுல வேலை செய்தாங்க.
ஏய் என்னடா மாத்தி மாத்தி சொல்ற?
என்ன மாத்தி சொல்லிக்கிற?
ஐயர் வீட்டுல எங்க அம்மா வேலை செஞ்சிருந்தாங்க.
வேலை செய்திருந்தாங்க
அப்படி சொல்ல
அப்பதான் நானே பிறந்துக்கிறேன்.
டேய்
ராஜா கண்ணு ஐயரு வீட்டுல உங்க அம்மா வேலை செய்திருந்தாங்க, அப்பதான் நீ பந்தியா?
ஐயர் வீட்டுல நீ பிறந்த.
அப்ப ஐயர் கூட போக சொல்ல,
அப்ப உங்க அம்மால ஐயர் வச்சுக்கிறாடா
உம்மா பெரிய மனுஷன் பாக்குறேன், இருக்கிற பல்ல கொட்டு போடும். யாரையா கேக்குற? சத்தியமா கிடையாதியா? ஒரு
டேய், அவர் சொல்றது உண்மைதான்டா. அவர் சொல்றது உண்மைதான்டா.
என்ன உண்மை?
அப்படி பார்க்க போனா ஐயரு உங்க அம்மால வச்சுங்கிறாரா?
பத்தியா சொல்றாரு பாரு.
எப்படியா பையா? அம்மா போலூர் தாண்ட மாட்டோம், சூத்தாரத்து நம்ம பாரு கூட. நான் யார் யா எனக்கு போட்டு கொடுப்பாங்க? இப்படியே ஊரு ஊரா சொல்றாங்க. சத்தியமா கிடையாது.
எப்படி எப்படா சொல்ற? அழாம சொல்லுடா, சொல்லு.
ஏன்டா அழுவுற?
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
ஆ
பெருத்த அவமானம்டா.
நான் நான் நானாவது என் மனசுல கிட்ட ஊருக்கு ஊரு சொல்லிக்கிறேன்.
வெக்கம் வெக்கமெல்லாம் சொல்றிய, சொல்லலாமா? வெளியே சொல்லாதடா, வெளியே சொல்லாத.
எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கும்பிக்கிறாங்க.
ஏய் என்னடாடி
உண்மை உண்மைதான்
சரி, மந்திரம் தெரியுமா உனக்கு? மந்திரம் தெரியுமா?
வெளிச்சம் போட்டு மேடை போட்டு
மந்திரம் தெரியாத வர ஐயர் வேலைக்கு வந்துக்கிறேன் நாங்க. ஏன் வேற ஐயரை வச்சு பாரு.
டேய்
போவாதப்பா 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 போவாதப்பா.
ஐயா. ஐயா
இத பாரு, என் மகன் கல்யாணம் நல்ல முறையில முடிக்கணும். நல்ல முறையில நடக்கணும்னா உன்னால் தான் முடியும். என்னடா இல்ல சாகுல மாதிரி நான் வந்து வரேன்.
ஜேசிபி ஜேசிபி
ஐயரா
பூநூலேதான்.
டேய் டேய் டேய், யார் அது?
யாருடா இவங்க?
யார் அது? என் பொண்ணு கேக்குறா, யார் இது?
யாரு?
அம்மா,
ம்,
போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல பலூன்லாம் வித்துங்க வந்தாங்களா அவங்க?
ஒரு நாட்டு இளவரசி என்னடா இப்படி சொல்றடா? எனது மனைவியடா, எனது மனைவியடா.
தாலி கட்டினா தாண்டா மனைவி. அந்த கத்தி அதான் இவனுக்கு மண்ணன் தாலி கட்டின பொண்ணு.
அப்படின்னா அண்ணி
உன் நாத்தனார் வணக்கம்.
என்ன ஒரு பணிவு பார்த்தாயா?
சரிடா, நான் உள்ள போயிட்டு ரெடி ஆகுறேன்.
நான் ஐயர், நான் நான்
நீ ஐயரா?
அப்ப நான் கிராசா நான் அப்பா.
ஐயோ, என்ன இதெல்லாம்?
முன்னாடி காசு தாரான். சரி.
டேய், மூணா மூணாவது வருஷம்டா டேய், மூணாவது ஆண்டுடா அவருக்கு. காரியமெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஓ,
சொல்லு சொல்லு, ஆபத்துக்கு பாவம் இல்லை. ஐயரா இரு, முன்னில இருந்து இந்த கல்யாணத்தை நடத்துடா.
பூ நூல் கொஞ்சம் பெருசா வாங்கிடக்கூடாது,
மூணு விழாது.
பூநூலாது.
ஏதோ ஒரு நூலு.
ஏ தாலிடா, அது தாலிடா.
ஓம் பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா?
டேய் பங்காளி எதுக்குடா வருவாங்க?
மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கோங்க.
ஐரா இங்க மீஸ் அடிப்பாங்க.
டேய் டேய், என்ன தெரியும் உனக்கு? இவனுக்கு என்ன மந்திரம் தெரியும்?
ஐரா மந்திரம் தெரியுமா தெரியாதா?
டேய், இவனுக்கு என்ன மந்திரம் தெரியும்?
வேற ஐயர் வச்சு பாரு.
ஐயோ ஐயோ, உக்காரு உக்காரு. அட கம்முனு இருப்ப, ரெண்டாயிரம் விட்டு எவன் மயிரை புடுங்கிருச்ச? ஆ
ஓம் தொடு தொடு, இதை தொடு. அது இல்லப்பா,
நான் இவளை தான் தொட சொன்னாயா என்று பார்த்தேன்.
கஷ்டத்தை தொடுங்கடா. ஏன்னா என் தாலி ஆரம்பிங்க. ஓம் தலையில கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ, தலையில கொட்டிக்கோ. தரமாக்குறீங்க. எங்கிருந்து வந்து தெரியல. வயிறு எடுங்க கூட தாலி ஆரம்பம்.
டேய், என்ன வார்த்தை பேசுற?
நல்லது நடக்கும் போது தாலி அறுக்க தாலி அறுக்கன்னு சொல்லலாமா?
கல்யாணத்துல கங்கணம் கட்டுறா, அவளுக்கு வாயை கட்டுறான். ஓம்
ஏன் மியான் கியான்றாங்க?
ஓம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே. ஓம் மகம் மான்யம் சுமங்கல்யம் சுக்லாம்பரதரம் சசிவர்ணம்.
டேய்
ஓம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே.
டேய் டேய் ஐயரே, என்ன பண்ணிக்கிறாங்க?
இங்க யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு இருக்கேன்.
ஆ
ஓம் ஆசிரா குத்து
ஏய் ஏய், என்ன மந்திரம் இது? என்ன மந்திரம் இது?
ஆண்டவா,
பூவத்துமே பின்னால வைக்கிற.
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிற, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றாரு, எதனா புரியுதா?
ஆமா இல்லையே.
சூத்த முடிக்கிற உட்காந்து மொழியை சோத்து சோத்து வரல போடா தெரியும். வேற ஐயர் வச்சு பாரு.
உக்காரு உக்காரு, நான் பாத்துக்கிறேன்.
ஏய், என்னடா?
ஏ அவன் முறைக்கிறான், நான் வரல.
உக்காரு ஐயரு, உக்காரு ஐயரு.
அவனை சாப்பாடு போடுற இடத்துக்கு போ.
ஏய், என்னடா சொல்ற? வந்துட்டு சரியா சொல்றா. சொல்லு, வந்துட்டு சரியா சொல்றா.
கிட்ட வாடா, கிட்ட வாடா.
ஆ, சரியா சொல்லு.
என்ன ஐயரு? ஐயோ,
என் பேரு வைத்தியம் வச்சு என்ன பண்ணுவோம் தெரியாம.
ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம், சசி வர்ணமாம், சாரதாதி பின்னாடி வர்ணமாம், கோமதியா முன்னாடி வர்ணமாம், ஜாங்கிரி பி ஜகஸ்து. ஓம் கையப்படி பிடிங்கோ, எப்படியா மக்களை இப்படி பிடிக்கணும். ஓம் ஆஹா ஊஹூ ஏ ஹே ஐ ஓ ஹோ ஹோ அவுனக்கு. ஓம் கத்தாழ கண்ணாலே குத்தாத நீ என்ன யா உச்சி மண்டையிலே சுருங்குதே, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. ஓம் கன்னி தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கண்ணா கண்ணா.
ஐயரா, என்ன விளையாட்டு கல்யாணமா இது?
அப்ப அவளை விட்டு உட்கார வைப்பா.
என்ன ஐயரு?
எல்லாம் என்ன டவுட் பண்றான்.
ஆ, என்ன பண்ண
ஆத்தா அப்பா இருக்கிறாங்களா உனக்கு?
இருக்காங்க ஐயரா?
இருக்கிறாங்க.
இருக்காங்க.
திதி கொடுத்த
இல்ல ஐயரா, இப்ப என்ன பண்ணோம்?
திதி கொடுக்கணும்.
இரு வரப்போ.
பையன் எங்க ஓடுறான் மடமான்றான். என்ன ராஜா
நீ தானே ஐயரு சொன்ன திதி கொடுக்கணும்னு.
அதுல என்ன இருக்குது? தயிரா?
ஆ அரிசி.
ஆ அரிசியா?
ஆ ஆ அரிசி.
ஒப்பாவை எரிச்ச சாம்பலா?
ஆமா,
இங்க ஏன் எட்டாதா?
உயிரோடு தான் இருந்தாங்க.
எப்படியா முன்ன அது கடல்ல கலக்கணும்டா.
ஏய்,
சரி எட்டா எட்டா ஆபத்துக்கு பாவம் இல்லை.
இந்தா
இந்த கலசத்தை எடுத்து உள்ள வச்சிரு.
டேய் டேய் என்ன இது?
ஐயோ ஐயோ, டேய் வேற யாருன்னா ஐயோ
ஐயரே, நீ நீ பாரு ஐயரே.
ஒப்பா அரிசி தானே, அப்ப முட்டி போடு.
ஆ
ஏம்மா பண்றாங்க ரத்த கோட்டைக்குள். எப்படியா மனே வலது கால் முட்டி போடுற உன் பிராணத்தை வாங்கும்.
அப்படி தெளிவா தெளிவா சொல்ல ஐயரே, எனக்கு தெரியாது.
ஓம் அரகரா
ஆ
அரகரா
ஆ
அரகரா
ஆ
டேய் வந்து சொல்றான்.
அரகரா.
ஆ
தாலி அறக்கிறா. நம்ம வீட்டுல இப்போ தாலி அறக்கிறா, தாலி அறக்கிறா. நல்லா தெரியாம ஜலத்தை போட்டு வைக்கிறீங்க, ஜலத்தை போட்டு வைக்கிறீங்க. அந்த பனி டைம்ல என்ன ஐயோ பிராணத்தை வாங்கும். நான் பைத்தியக்கார ஐயராயா? பைத்தியக்கார வேற யாரா? பைத்தியக்கார ஐயரா நானு?
ஐயரே, அப்பா கம்முனு இருங்கப்பா, கல்யாணம் நடக்கட்டும்.
நானா பைத்தியக்கார ஐயரா நானு? அழகா எப்படியா கூட முட்டு போடுறான். ஆவாதன வேதனா ஆ முடி வெட்டு. தூப தூபிகி சமர்ப்பியாமே. ஓம் அஷ்டபந்தனே நூதனே பிரம்மாண்டம் சுபம் சூன்யம் சாம்பரதரம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே. மோதிர வேலை காட்டு, மோதிர வேலை.
டேய் டேய் என்ன இது?
திருதோதாதா தூததாதி தூதா அரரா பூதாதா ராமதோதா அந்த பூதாதாதா எப்படியா பைய ஓர போடா போதாதாதா பூதநாதே எப்படியா பையன ஓர போ சொல்லு, ஓர போ சொல்லு.
டேய் என்னடா பண்ற? டேய் என்னடா இது? என்ன ஐயர் இவன்?
ஐயோ தீர்த்து பட்டுடுச்சு.
என்னடா ஐயர் இவன்?
ஓ அவன் சட்டி போடல. ஓம் அவாதன வேதனா அரகரா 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 அரகரா.
அரகரா
உங்க தாத்தா பேரு நான் தாத்தா பேரு
இவன் கண்டிப்பா பைத்தியக்காரன் இருக்கான் அவன்.
தாத்தா தாத்தா பேரு ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா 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 அரகரா.
ரங்கசாமி கவுண்டர். அரகரா
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா அரகரா அவரது குமாரன் ஆகிய அரகரா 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 அரகரா.
அரகரா. என்ன சொல்லலாம்? அரகரா.
அவங்க அப்பா பேர் சொல்லு.
முனிசாமி ஒடையார்.
ரங்கசாமி கவுண்டர் முன்சாமி ஓட்டியார். மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத. உங்க அம்மா பேரு செருப்பு அலாட்டி.
மேரி மாதா.
உன் பேரு நேத்தா?
சப்பி. முகமது சப்பி ஐயரே.
நீ முஸ்லீம்.
ஆமா.
உங்க அம்மா கிறிஸ்டினு, உங்க அப்பா ஒடியாரு.
ஆமா ஐயரே.
உங்க தாத்தா கவுண்டரு. இது என்னடா கோத்திரம்?
அதான் ஐயரே, எங்களுக்கே தெரியல.
பலாப்பட்ட கோத்திரமாகிய சமர்ப்பியாமே. ஜலத்தை புடி. அரகரா
அரகரா.
கலைதேவி நாடக மன்றத்தில் அரகரா அரகரா ரோஜா நாடக மன்றத்திலிருந்து அரகரா புதியதாக வந்திருக்கும்
அரகரா அரகரா. அரகரா. அரகரா.
லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் ஐயா இறந்து சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் பங்கும் பங்காளிகள் ஒன்று சேர்ந்து எள்ளு தர்பை தர்ப்பணம் கொடுக்க நீர்த்தார் உடலை முக்தி மோட்சம் செய்ய காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் இவர்களை கொண்டு வந்து புண்ணிய நதிகளான நீராடி சென்று வர நீர்த்தார் உடலை சுத்து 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 நீர்த்தார் உடலை
அரகரா. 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 அரகரா.
தேவடியா பசங்களா, டேய். மூன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்து கம்பெனிக்கு சேர்த்துட்டு என்ன சாவடிக்கிறீங்களே.
இன்னும் அவன் சாவலா?
ஏய், நாமண்டா நாமம் வாங்குறேன். நான் செத்தா துட்டு யாருன்னா கொடுக்குறது?
இன்னும் நீ சாவலா? உயிரை வந்துடா. அது எலும்புக்குது, அதுல வைக்கலாம் பண்ணி கையா. கைக்கு வா.
ஐயரா, இதெல்லாம் பண்றது?
எப்படி அப்ப நான் ஜலத்துல ஒரு எடுத்து போடா. அடா, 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 அடா. எப்பா கல்யாணம் மூலம் வாசிக்கணும். வெற்றி மலை தெரியுங்களா? தெரியுங்களா? ஓம் குருவே சாமி குருவே, அடியவர் ஒரு விண்ணப்பம் சொல்வேன் கேளு குருவே. முந்தி பிறந்தவனாம் முதல் தெரித்தவனாம் கேள ராஜாம்புவா ஆன்சு போட்டவனும் பான் பிராக்கு போட்டவனும் குடி குடிப்பவனும் நூத்தி ஆறாண்ட போறவனும் இவனுங்களாம் சொர்க்கத்துக்கு அனுப்புடான்னா. அடே கேளடா ஜாம்புவா, ஆன்சு போடாதவனும் பான் பிராக்கு போடாதவனும் போற ரயில மாட்டிக்கிற சாவுடான்னா. காளிய கதவை தர அச்சந்திரா. முந்தி முந்தி
வாய் மூடு.
திருமணத்துக்கு உண்டான மேளத்தை வச்சாக்கா போன மாசம் உங்க வீட்டுல வச்சாங்களா? அது மாதிரி.
உங்க ஆயா சேர்த்து போய் அடிச்சாங்களா? அதான் நான் ஞாபகம் படுத்திக்கிறேன்.
எங்க வீட்டுல தான் அடிப்பேன், உங்க வீட்டுல அடிக்க மாட்டாங்கப்பா. இதெல்லாம் உயிராக இருக்கும்.
ஏய், கல்யாணம் நடக்கட்டும், கல்யாணம் நடக்கட்டும்.
நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
ஏன்டா அழற? ஏய், எதுக்காக அழற?
டேய் டேய், ஏன் இவரு என்ன காரணம்?
கல்யாணம் நடந்த வீட்டுல அழக்கூடாதுடா, அபலட்சணம் மட்டும்
ஏய், என்னாச்சு? ஏய், என்னடா ஆச்சு? அட பாவி, ஏன்டா இவர? ஏய், ஏன்டா இவருனா? மறுபடியும் மறுபடியும் பாரு.
சொல்லிட்டுதான் அழுவாடா. டேய், ஏன்டா போய்
ஐயோ, இத்தனை ஆண்டு காலமாக சீரும் சிறப்போடு வளர்த்தோம்.
ஆ
இளவரசருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்.
ஆமாண்டா, என் மனைவியடா, என் மனைவி.
ஐயா, அவங்கவுங்க முடிஞ்சது அவங்கவுங்க செஞ்சாங்க.
ஆ
இந்த பாவி யாழ என்ன இதுக்கு முன்னாடி குழந்தைய நான் தான் வச்சிருந்தேன்,
அடா பாவி, ஐயோ ஐயோ, அடா அடா நாப்பக்காரா. மச்சான், என்ன இது இவ்வளவு?
ஏய், ஏன் வந்தது அப்படி சொல்ற விளக்கமா?
அன்போடு வச்சிருந்தேங்க. குழந்தைக்கு கல்யாணம் நடந்துருச்சு.
ஆ
என்னால முடிஞ்ச சீர் கொடுக்கலான்னு ஆசை, முறுக்கு சுட்டு கொடுக்கலான்னு ஆசைங்க.
ஆ ஆசை உனக்கு.
இட்லி குண்டான எவனோ தூக்கி முட்டுக்கிறான்,
இட்லி குண்டானுக்கு முறுக்குக்கு என்ன இருக்குது?
டேய்
முறுக்கு சுட்டு அதில் வைக்கணும்.
ஆடா, யார் அவன்?
இன்று உங்கள் இருவருக்கும்
முதல் இரவு, முதல் இரவு.
டேய் அதெல்லாம் விடு, அது அவங்க பிரச்சனை. இங்க வா. நடப்பாவில போட்ட துட்டுல எங்க?
பணம் போடலடா, இந்தாடா தொழில்காரன் அதில் உஷாராகிறான் பாரு அவன்.
ஏன் டே டே டே
டேய்,
டேய் வாங்கடா.
ஐயா, இரு மனமும் ஒரு மனமாக சேர்ந்து இன்று உங்களுக்கு முதல் இரவு.
ஆ முதல் இரவு.
உள்ளே வாருங்கள், பாலும் பீயும் ஏற்பாடு செய்திருக்கிறேன்.
ஆ டேய், பாலும் பழமும்.
நீ கவலைப்பட வேண்டாம், உனக்காக பேணு வைக்கிறேன்.
ஏய்
அப்பா, திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
சந்தோஷமா இருக்கு.
ஆகட்டப்பா.
வருகிறேன்.
மகனே ராஜா, நீங்கள் இருவரும் மனம் கோணாமல் ஒற்றுமையோடு நீங்கள் வாழ வேண்டும் நீண்ட காலம்.
அம்மா,
அம்மா, அழாதம்மா, சந்தோஷமாக திருமணம் நடந்து முடிந்து விட்டது. நீங்கள் நூறாண்டு காலம் வாழ வேண்டாம்.
மச்சான், எங்கே போகின்றீர்?
நான் புறப்படுகிறேன். என் நாட்டுக்கு என் நாட்டுக்கு புறப்படுகிறேன்.
எதற்காக உங்கள் நாட்டுக்கு?
எனது வேலை முடிந்து விட்டது.
உங்களுக்கு இருப்பது ஒரே தங்கை.
ஆமா,
உன் தங்கை விட்டு நீ பிரியலாமா?
முடியாது.
ஒருபோதும் பிரியவே கூடாது. அதனால் நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
என்ன
இனிமேல் உன் தங்கையுடனே நீ இருக்க வேண்டும்.
அப்படியா?
அதனால் இனிமேல் என் நாட்டுக்கு நீ அமைச்சராக இருந்து என் நாட்டை சீரம் சிறப்போடு பாதுகாக்க வேண்டும்.
உங்க நாட்டை நான் பார்க்க வேண்டுமா?
உண்மைதான்.
ஆகட்டும் அம்மா, என்னோட நானே இருக்கிறேன்.
இப்போது என் நாட்டு பொறுப்பை ஏற்றுக் கொள்ளுங்கள். என் நாட்டு அமைச்சர் ஆள திருமணம் சிறப்போடு இருந்து பார்க்க வேண்டும்.
சபா, இருவரும் சந்தோஷமாக இருக்க
அலங்காரி, நாம் இருவருக்கும் திருமணம் நடந்துவிட்டது.
உண்மைதான்.
இன்பத்திலும் துன்பத்திலும் நாம் இருவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஆமாங்க.
அலங்காரி, சோழ கோயில் பாடுதம்மா, சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து விரட்டுதம்மா, அள்ளி அள்ளி.
வேலை வந்து விரட்டுதம்மா உன் தனைய அள்ளி அள்ளி.
சோழ கோயில் பாடுதம்மா, சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து விரட்டுதம்மா, நெஞ்சு அள்ளி அள்ளி. சித்திர முடிந்ததம்மா தெருமந்த வைகாசி,
சித்திர முடிந்ததன்னா தெருமந்த வைகாசி.
சித்திர முடிஞ்சதன்னா திருமந்த வைகாசி. அந்த நேரம் தெரியும் அதி மச்சனோட கைராசி, காத்திருக்கு ராப்பகலா எப்ப வரும் வைகாசி.
சோறு கொண்டு போற பிள்ளை அந்த சிம்மாடு இறக்கி, சோறு தண்ணி சாப்பிடணும் கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு. சோறு கொண்டு போற பிள்ளை அந்த சிம்மாடை இறக்கி,
ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் மனச பேசப்பட்டு வாங்கி தந்த கூறப்பட்டு வாடி புள்ள வாசல் விட்டு. ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் மனச பேசப்பட்டு வாங்கி தந்த கூறப்பட்டு வாடி புள்ள வாசல் விட்டு. சித்திர முடிஞ்சதன்னா திருமண வைகாசி, அந்த நேரம் தெரியும் அதி மச்சனோட கைராசி, காத்திருக்கே ராப்பகலா எப்ப வரும் வைகாசி.
சோறு கொண்டு போற புள்ள அந்த சிம்மாடு இறக்கி.
புறப்படு போகிற வாடு
நான் எதை நினைத்து வருத்தப்படுவது என்று தெரியாமல் விழிக்கின்றேனே. நம்முடைய மகள் நல்ல தங்காவுக்கு நல்லதொரு மாப்பிளை பார்த்து தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து வைத்து கண் குளிர பார்க்க வேண்டும் என்று கனவு கண்டிருந்தது. அனைத்தும் என் கனவெல்லாம் பகல் கனவாகி போய்விட்டது. இந்த பாவி நான் பெண்ணாக பிறந்தது போதாதா? என் பாவி வயிற்றிலே பிறந்து அவள் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்று கனவு கண்டிருந்தேன். ஆனால் மகளுக்கு முன்பதாகி மகனுக்கு முடிந்து விட்டது திருமணம். மனைவி வந்த உடனே பாசத்தை மறந்து விடுவானா, தங்கையை மறந்து விடுவானா என்று மன வருத்தத்தோடு நான் இருக்கிறேன்.
கண்ணே இந்திராணி, கண்ணை இருக்க காலை மலையேறக்கூடாது என்று சொல்லியும் சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன் அப்பா. அந்த சத்தியத்திற்காக அந்த பெண்ணை மணந்தால் மணப்பேன், இல்லை என்றால் நான் செத்துடுவேன்னு சொல்லிட்டார். தங்க விருப்பப்பட்டா உன் கல்யாணம் நடக்குன்னு சொன்னேன்.
ஏ சின்ன கூப்பிடுறடா அம்மா.
அந்த கல்யாண காட்சி பார்க்கும் பொழுது பாதி
கூப்பிடுதா?
மகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ? வந்திருக்கிறவன் நல்லவளா தீயவளான்னு தெரியல. அவரவர் மனசுல என்ன இருக்குதுன்னு யாராலையும் எடை போட முடியாது. அப்படி தெரிஞ்சா வாழ்க்கை வாழ முடியாதம்மா. அதை பார்க்க முடியாது. ஐயோ கண்ணே, எதிராளி, என் மார் வலிக்கிறது, என் நெஞ்சு வலிக்கிறது.
இறைவா, இறைவா, அத்தா, என்ன ஆயிடுச்சு அத்தா? அத்தா, என்னை விட்டு போயிட்டீங்களே அத்தா, என்னை விட்டு போக உங்களுக்கு எப்படி அத்தா மனம் வந்தது? இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் நேரத்திலேயே உயிர் விட்டு விட்டாயே. உங்களை விட்டு பிரியம் காலம் வந்து விட்டதா எனக்கு? இந்த பாவி என்ன பாவத்தை பெற்றேன் என்று தெரியவில்லையே. பட்டிருந்து பூவிழந்து பூத்து மண்ணில் இழந்து இந்த பாவி நான் விதை கோலத்தோடு வெள்ளாச்சாரை அணிந்து மூளையிலே முக்காடிட்டு நான் அமர வேண்டுமா? இதற்குத்தான் இந்த பாவி என்ன மனப்படுத்திக் கொண்டு வந்தீர்களா? அத்தா, அத்தா, ஆண்டவா, என்ன சோதனை
அண்ணா வேணுமா? வேஸ்ட் ஏத்தர சொல்லலாம். வேஸ்ட்
அத்தா. பொட்டிழந்து வாழ வேண்டும் என்று பிரபஞ்சன் தலையில எழுதி விட்டானா? ஏற்று எதிர ஏற்று மாற்ற முடியுமா இறைவா? இந்த பாவி நான் பெண்ணாக பிறந்து அவதிப்பட வேண்டுமா அத்தா? இறைவா, உள் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு, தலைவாவுள் காலடியில் என் நம்பிக்கையின் ஒளி விளக்கு, நம்பிக்கையில் ஒளி விளக்கு. ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராட்டினே. இந்த ஓர் உயிரை நீ வாழ வைத்து இன்னும் உன்னிடம் கையேந்தினே முருகையா.
முருகையா.
அத்தா, ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராட்டினே. இந்த ஓர் உயிரை நீ வாழ வைக்க இன்னும் உன்னிடம் கையேந்தினே. முருகையா
முருகையா.
அத்தா, பன்னிரண்டு கண்களிலும் பன்னிரண்டு மலர்ந்தாலும், பன்னிரண்டு கண்களிலும் பன்னிரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி வீசாதோ.
எண்ணிரண்டு கண்களிலே இன்ப ஒளி உண்டாகும்.
பன்னிரண்டு கண்களிலும் ஒன்னிரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி வீசாதோ. உள்ளமது உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை,
உள்ளமது உள்ளவரை அள்ளித்தரு நல்லவரை,
உள்ளமது உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை, பெண்ணுலகம் வா என்றால் மண்ணுலகம் என்னாகும். ஆண்டவனே உன் பாதங்களை நான்
பாதங்களை நான் கண்ணீரில் நீராடினேன்.
அத்தா.
ஓர் உயிரையே நீ வாட வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன் முருகையா.
மேகங்கள் கண்கலகும் மின்னல் வந்து துடி துடிக்கும், மேகங்கள் கண்கலகும் மின்னல் வந்து துடி துடிக்கும். பானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல்,
வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல்,
வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல். என் இன்னும் மனம் இறகலையோ, எனது நிலை புரியலையோ,
இன்னும் மனம் இறங்கலையோ, எனது நிலை புரியலையோ.
இன்னும் மனம் இறகலையோ, எனது நிலை புரியலையோ. பண்ணுல மன்னன் உயிர் போகாமல் இறைவாணி ஆணையிடு, இறைவாணி ஆணையிடு, ஆணையிடு. இறைவா இறைவா இறைவா. ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரால் நீராட்டினேன். இந்த ஓர் உயிரை நீ வாழ வைக்க இன்னும் உன்னிடம் கையே
கையேந்தினேன் முருகையா.
முருகை. ஆ அத்தா, ஐயோ, அத்தா, என் மாதிரி நான் அழைக்கிறேன்.